வணக்கம் நண்பர்களே, இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது திருநறையூர் ஸ்ரீ பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி மங்கள சனீஸ்வரர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போறோம். கும்பகோணம் திருவாரூர் சாலையில தெற்கே சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு நாச்சியார் கோவில். இங்கிருந்து பிரியும் சாலையில 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது திருநறையூர் ராமநாத சுவாமி கோயில். இந்த இரவியோட பேரு பர்வதவர்த்தினி. இங்க ராமர் ராவணவதத்தால ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த தலை ஈசன் ராமநாத சுவாமி ஆனார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சனி பகவானும் குடும்ப சமேதரா தன் மனைவி குழந்தைகளோட காட்சி அளிக்கும் அபூர்வ தோற்றம். இது ஒரு சிறந்த பரிகார கோவிலாவும் இருக்கு. இந்த கோயில்ல வேற எங்கும் காண முடியாத அதிசயமா சனீஸ்வர பகவான் தன் இரு மனைவியரோட, அதாவது மந்தா தேவி, ஜேஷ்டா தேவியோட மாந்தன், குளிகன் அப்படின்னு சொல்ற 2 மகன்களோடையும் குடும்ப சமேதரா மேற்கு திசை நோக்கி தரிசனம் அளிக்கிறார். ஜாதகத்துல இருக்கும் எப்பேற்பட்ட சனிதோஷத்தை நீக்கவும், நீண்ட கால நோய்கள் தீரவும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும் சிறந்த பரிகாரத்தலமா இது இருக்குது. மனிதர்கள் முற்பிறவில செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் அவங்களுக்கு நல்லதையோ கெட்டதையோ இங்க ஆயுள்கார் அப்படின்னு சொல்லப்படுகிற சனீஸ்வரன் அருள்வார் அப்படிங்கிறது உண்டு. மந்தன், காரி, முடவன் அந்த மாதிரி பட்ட பேரும் இவருக்கு இருக்கு. இவரு 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இவர் தான் வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துவாரு அப்படிங்கிறது தான் ஜோசியர்களோட நம்பிக்கை. சனியை போல கொடுக்கறவங்களும் இல்லை, அவரை போல கெடுக்கிறவங்களும் இல்லைன்னு சொல் வழக்கம் நம்மளுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட சனி பகவானோட பலன் தர இந்த சனி பகவான் எல்லா சிவாலயங்கள்லயும் நவகிரகங்கள்ல ஒருவராகவும், சில ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா தனி சன்னதியோடையும் அருள்பாலிக்கார். ஆனா திருநறையூர்ல பாத்தீங்கன்னா 2 மனைவிகளோடும் 2 குழந்தைகளோடும் இங்க குடும்ப சமேதரா அருள்பாலிக்கிறார். அதனால தான் இந்த கோயில்ல மங்கள சனி அப்படின்னு இங்க சொல்றாங்க. இந்த கோயில் சனிதோஷ நிவர்த்தி ஸ்தலம். சனி திசை, கண்ட சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி யார் வந்து வேணாலும் இங்க பரிகாரம் பண்ணலாம். 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான அருள்மிகு ராமநாதர் திருக்கோயில் சோழ மன்னர்களால கட்டப்பட்டுச்சு. இந்த கோயிலோட கோபுர வாயில் கிழக்கு நோக்கி இருக்குங்க. மூலவர் அருள்மிகு ராமநாத சுவாமி கிழக்கு முகமாவும் அம்பாள் பர்வதவர்த்தினி தெற்கு முகம் நோக்கியும் அருள் பாலிக்கிறாங்க. ராமேஸ்வரத்துல தரிசிக்க முடியாத பல பக்தர்கள் தங்கள் பரிகாரங்களை இங்கேயே செய்யறாங்க. இந்த கோயில்ல மூலவருக்கு பலிபீடமோ துவஜஸ்தம்பமோ கிடையாது. ஆனா இங்க தனி சன்னதியில சனீஸ்வரருக்கு ஆகம விதிப்படி இரும்பினாலான எல்லாமே, அதாவது துவஜஸ்தம்பம், பலிபீடம் மற்றும் சன்னதி முன்ன காக்கா வாகனம் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. இந்த சனீஸ்வர சன்னதியை வலம் வர்றதுக்கு பிரகாரமும் இருக்கு. ஸ்ரீ ராமபிரானோட தந்தையான தசரத சக்கரவர்த்தி இவர்களை வணங்கியபடி நின்ற கோலத்துல இங்க காட்சியளிக்கிறார். பிரகாரத்துல விநாயகர், வள்ளி மற்றும் தேவசேனரோட சுப்பிரமணியர், கஜலட்சுமி, அண்ணாமலையார், பிரம்மா, துர்காதேவி, சண்டிகேஸ்வரர், ஹனுமந்த லிங்கம் மற்றும் நவகிரக சன்னதியும் இருக்கு. இங்க ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவான் ரிஷப வாகனத்துல அமர்ந்தபடி காட்சி தர்றது இன்னும் சிறப்புங்க. இங்க பாத்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் இருக்கு, ஸ்தல தீர்த்தம், ராம தீர்த்தம். இதோட வரலாறுன்னு முக்கியமா நம்ம பெருமையா பார்க்க வேண்டியது என்னன்னா, அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்தி தாக்கு பிணி தீரத்துக்காக இங்க இருக்கிற புண்ணிய தீர்த்தத்துல நீராடி இந்த சிவபெருமானையும் சனி பகவானையும் வழிபட்டு நிவாரணம் பெற்றாராம். அப்போ அந்த வழியா வந்த ராமரும் தன்னை ராவணவதம் முடிச்சுட்டு வரும்போது தந்தை வந்து வணங்கிய இந்த தலத்திற்கு வந்து புண்ணிய தீர்த்தத்துல நீராடி மண்ணால லிங்கம் செஞ்சு வழிபட்டு இருக்கிறார். அதை தொடர்ந்து ராமரோடையே வந்த அனுமனும் இந்த ஆலயத்தோட சிறப்பை உணர்ந்து இங்க சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செஞ்சு சிவ வழிபாடு செஞ்சிருக்கிறார். அந்த லிங்கம் தான் ஹனுமந்த லிங்கம்ங்கிற பெயர்ல அழைக்கப்படுறதாக இங்க ஸ்தல வரலாறு கூறுதுங்க. இந்த அனுமந்த லிங்கம் பாத்தீங்கன்னா நம்ம சுத்தி வர பிரகாரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ராமநாதர் திருக்கோயில்ல சனி பகவான் வந்து சிறந்த பரிகார கோயில் மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான சனி தோஷத்தை தீர்க்கவும், நீண்ட நாட்களாக நோய்கள் தீராம இருக்கிற நோய் தீரவும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும் சிறந்த பரிகாரத்தலம். இது நிறைவேறின பிறகு வேண்டிக்கிட்டு இங்க வந்து அம்பாளுக்கு வஸ்திரம் சாற்றி வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பாலாபிஷேகம் செஞ்சா உடம்பிலிருந்து வழியும் நீல வண்ணத்தை இங்க சனீஸ்வரர் அடையிறார். அதாவது அவரோட உடம்புல பாலை ஊத்தும் போது அவரோட சனீஸ்வரன் நிறமான நீல வண்ணத்தை அடையிறார். சனி பெயர்ச்சி அன்னைக்கு வேறெங்கும் காண முடியாத அளவுக்கு இங்க பாத்தீங்கன்னா உற்சவமூர்த்திக்கு திருக்கல்யாணமும் திருவீதி உலா வர்றதும் சிறப்பு. தென் மாவட்டங்கள்ல வந்து மக்கள் ஜாதகம் எழுதும்போது மாந்திக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஏன்னா மாந்தி தோஷம் இருக்கிறவங்க இங்க வந்து அர்ச்சனை செஞ்சு நிவாரணம் பெறுறாங்க. இந்த கோயில்ல உள்ள சிவலிங்கத்தின் மேல சூரியனோட ஒளிக்கதிர்கள் ஏப்ரல் மாதத்துல நேரடியா விழுதுங்க. சனிக்கிழமை தோறும் காலையில 6, 7:30 மணிக்கு மாந்திக்கும், 9 முதல் 10:30 மணிக்கு சனி பகவானுக்கும் நடக்கும் அபிஷேகத்தை காண இங்க வருபவர்களது எண்ணிக்கை அதிகம். இந்த திருக்கோயில்ல குடும்பத்தோடு அருள் பாலிக்கும் சனீஸ்வரரை வணங்கி நீல வர்ணத்துல வஸ்திரம் சமர்ப்பிச்சு, அத்தோடு தேவிகளுக்கும் வஸ்திரம் சமர்ப்பித்து பூமாலை அணிவிச்சு நல்ல எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா அனைத்து வித ராசிக்காரர்களுக்கும் ஏற்படும் எல்லா விதமான சனிகளும் திசையும் மாறி தோஷங்களும் நீங்கி நன்மைகள் ஏற்படுமா. இது வந்து நாங்க போயிருந்த போதே அவ்வளவு கூட்டம். இது வந்து ஒளிபரப்புறதுக்கு டிவியே வச்சு எல்லாரும் பாக்குற மாதிரி வேற டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில 7:30ல இருந்து 12:30 மணி வரைக்கும், மாலை பார்த்தீங்கன்னா 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குளிகை நேரத்துல தரிசனத்திற்காகவும் திறந்திருக்கும். நாங்க சனிக்கிழமை 6 மணிக்கெல்லாமும் திறந்துடும் இந்த கோவில். முடிஞ்சவங்க சனி பகவானை தரிசிச்சு தங்களோட தோஷங்களை போக்கிக்கணும். முடியாதவர்கள் மனதால் அவரை நினைச்சாலே போதுங்க, எல்லாமே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அவரோட கதையை கேட்கிறவங்களுக்கு அவரோட அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். என்ன நண்பர்களே, VASI VLOGZ தொடர்ந்து பயணியுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த சனி பகவான் கோவிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க, இது இப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமாங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.